தமிழ்நாட்டில் பாஜக நுழையக்கூடாது என்பதற்காகவே திமுகவுடன் கூட்டணி வைத்துள்ளதாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். விழுப்புரத்தில் மதிமுகவின் மண்டல செயல் வீரர்கள் கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ தலைமையில் நடைபெற்றது. பின்னர் கூட்டத்தில் பேசிய வைகோ, மதிமுகவை அழிக்க சதி திட்டம் தீட்டப்பட்டதாகவும் இதற்கு எதிராக நிர்வாக குழுவில் தீர்மானம் கொண்டுவர வேண்டும் என கூறிய போது தான் வேண்டாம் என கூறிவிட்டதாகவும் தெரிவித்தார். பாஜகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி மகனுக்கு மந்திரி பதவி கேட்கிறேன் என பொய் செய்தியை பரப்புகிறார்கள் என்றும் அவர் கூறினார். தமிழ்நாட்டில் பாஜக நுழையக்கூடாது என்பதற்காகவே திமுகவுடன் கூட்டணி வைத்துள்ளதாகவும் வைகோ தெரிவித்தார்.
திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஜெயிக்கும், தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்று நான் சொன்னதை எந்த பத்திரிகையும் வெளியிடவில்லை. ஆனால் பிஜேபிக்கு தூது விடுகிறான் என்று எழுதுகிறார்கள். அந்த பிஜேபி கூட்டா கூடாரத்தை உள்ளே நுழையவிடக்கூடாது என்று என் தோழர்கள் சொன்னேன். அதனால் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைக்கிறோம். இந்த திராவிட இயக்கத்தை காப்பாற்ற வேண்டுமானால் இந்துத்துவ சக்திகளை உள்ளே நுழையவிடக்கூடாது.